வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. இன்று டிசம்பர் மாதம் ஐந்தாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். மாவீரர் நாள் நினைவேந்தல் தொடர்பில் பொய்யான தகவல்களை பரப்பிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் பிணையில் விடுவிப்பு. ஒரு கிலோ கிராம் வெங்காயத்தின் விலை ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வரை அதிகரிப்பு. மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கான திருத்தப்பட்ட ஆலோசனை நாளை. இனவாதத்தை மீண்டும் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. ஒரு மில்லியன் தேங்காய்கள் நூற்றி முப்பது ரூபாவிற்கு சதோச விற்பனை நிலையங்கள் மூலம் விற்பனை. தொடர்வன விரிவான செய்திகள். அண்மையில் மாவீரர் நாள் நினைவேந்தல் தொடர்பில் பொய்யான தகவல்களை பரப்பிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேரா பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இன்று நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட்ட ரேணுகா பெரேராவுக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது. வடக்கில் அண்மையில் இடம்பெற்ற மாவீரர் நாள் நினைவேந்தல் தொடர்பில் சமூக வலைதளங்களூடாக பொய்யான தகவல்களை பரப்பிய குற்றச்சாட்டில் குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் ரேணுகா பெரேரா இன்று கொட்டிகாவத்தையில் உள்ள அவரது இல்லத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். ஒரு கிலோகிராம் இந்திய வெங்காயத்தின் விலை ஐநூறு முதல் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வரை இன்று பிற்பகல் வரை அதிகரித்துள்ளதாகவும் தேங்காய் ஒன்றின் விலை நூற்றி எண்பது முதல் இருநூற்றி முப்பது ரூபாய் வரை அதிகரித்துள்ளதாகவும் நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். பாகிஸ்தான் பெரிய வெங்காயம் மற்றும் ஏனைய பெரிய வெங்காயத்தின் விலை கிலோகிராம் ஒன்றுக்கு நானூறு முதல் நானூற்றி ஐம்பது ரூபாய் வரை உள்ளதாகவும் வெங்காயத்தின் விலை தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கான திருத்தப்பட்ட ஆலோசனையை நாளை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்க உள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. திருத்தப்பட்ட பிரேரணையை கையளித்ததன் பின்னர் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இது தொடர்பான மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். இனவாதத்தை மீண்டும் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்றும் ஊடக சுதந்திரத்தை எந்த வகையிலும் தடுக்கவோ மட்டுப்படுத்தவோ தாம் தயாராக இல்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று தெரிவித்துள்ளார். இலத்திரனியல் ஊடக நிறுவனங்களின் பிரதானிகளுடன் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். சிறந்த அரசியல் கலாச்சாரத்தை மக்கள் எதிர்பார்ப்பதாகவும் அதற்காகவே தற்போதைய அரசாங்கத்தை மக்கள் தெரிவு செய்துள்ளதாகவும் மக்கள் எதிர்பார்க்கும் புதிய அரசியல் சமூக மற்றும் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இணையுமாறு அனைத்து ஊடக நிறுவனங்களுக்கும் அழைப்பு விடுத்ததாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற மாவீர தின அனுஷ்டிப்புகளை திட்டமிட்ட வகையில் தெரிவுபடுத்தி வடக்கு தெற்குக்கிடையில் இனவாத முரண்பாடுகளை ஏற்படுத்தும் வகையில் சமூக வலைதளங்களில் புகைப்படம் மற்றும் காணொளிகளை பதிவேற்றம் செய்தவர்களில் இருவர் புதிய ஜனநாயக முன்னணியின் செயற்பாட்டாளர்கள் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் புதன்கிழமை விசேட கூற்றை முன்வைத்து உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் உரையாற்றுகையில், நாட்டில் கடந்த இரு வாரங்களில் இடம்பெற்ற கைதுகள் மற்றும் அதற்கான காரணங்களை சபைக்கு அறிவிப்பதாக தெரிவித்திருந்தேன். வடக்கு கிழக்கில் அரண்மனையில் இடம்பெற்ற மாவீர தின அனுஷ்டிப்பு நாட்டில் பிரதான பேசுபொருளாக உள்ளது. பண்டிகை காலத்தில் அரிசி மற்றும் தேங்காய் விநியோகத்தை தொடர்ந்து வழங்குவதை உறுதி செய்வதற்காக வர்த்தக அமைச்சரினால் அண்மையில் அறிவிக்கப்பட்ட கட்டுப்பாட்டு விலையில் அரிசி மற்றும் தேங்காய் விற்பனையை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை லங்கா சதோசா அறிவித்துள்ளது. அரிசி ஆலைகள் நாளாந்தம் இரண்டு லட்சம் கிலோகிராம் அரிசியை வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்ததுடன் ஒரு மில்லியன் தேங்காய்களும் நூற்றி முப்பது ரூபாவுக்கு சதோச விற்பனை நிலையங்கள் மூலம் விற்பனை செய்யப்படும் என அமைச்சர் வசந்த சமரசிங்க பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்துள்ளார். மதுபான அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு சிபாரிசு செய்த அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியல் விசாரணைகளின் பின்னர் வெளியிடப்படும் என அரசாங்கம் இன்று உறுதியளித்துள்ளது. மதுபான அனுமதி பத்திரம் வழங்குவது தொடர்பில் நிதியமைச்சு விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு பரிந்துரைத்த அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியல் அனைத்தும் மக்களுக்கு தெரியும் வகையில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என அரசாங்கத்தின் பிரதம கொறடாவும் அமைச்சருமான டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். புலம்பெயர் தேசம் மற்றும் தாயகத்தில் உள்ள தமிழர்களின் ஒற்றுமையை வலுப்படுத்தும் வகையில் அனைத்துலக தமிழர் பேரவை என்ற அமைப்பு அறிமுகம் செய்யப்படவுள்ளது. இதன் அறிமுக நிகழ்வு எதிர்வரும் டிசம்பர் எட்டாம் தேதி கனடாவில் L M O road Toronto one M I H two V five எனும் முகவரியில் ஜேசிஎட் பேங்க்வெட் கோல் என்ற மண்டபத்தில் பிற்பகல் மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை இடம்பெறவுள்ளது. தமிழர்களின் சமூக, பொருளாதார, கலாச்சார மற்றும் அரசியல் அபிலாசைகளை மேம்படுத்தும் அதே வேளையில் உலகளாவிய ஈழத்தமிழ் சமூகத்தை மேம்படுத்துவதே இந்த அமைப்பின் இலக்கு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவீரர் நாள் நினைவேந்தல் தொடர்பில் பொய்யான தகவல்களை பரப்பிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் பிணையில் விடுவிப்பு. ஒரு கிலோ கிராம் வெங்காயத்தின் விலை ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வரை அதிகரிப்பு. மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கான திருத்தப்பட்ட ஆலோசனை நாளை. இனவாதத்தை மீண்டும் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு. ஒரு மில்லியன் தேங்காய்கள் நூற்றி முப்பது ரூபாவிற்கு சதோச விற்பனை நிலையங்கள் மூலம் விற்பனை.